ஒரு காலத்தில் ஆரவ் என்ற சிறுவன் இருந்தான். அவன் வரைதலை மிகவும் விரும்பினான். ஒரு நாள் தனது கனவு காரை வரைந்து கொண்டிருந்த போது அவன் பென்சில் உடைந்தது. மனசு உடைந்த ஆரவ் அதை எறிந்து வைத்து சொன்னான், இனி நான் வரைய முடியாது, இது பயனற்றது. அப்போது அவன் தாத்தா வந்து அந்த உடைந்த பென்சிலை எடுத்தார். அதை கூர்மையாக்கி சொல்லினார், பார், இது இன்னும் வேலை செய்கிறது. இதுக்கு சிறிது கூர்மை தேவைதான். பின் அவர் ஆரவைக் கண்டு சிரித்தபடி சொன்னார், வாழ்க்கையும் சில நேரங்களில் உன்னை உடைக்கும். ஆனால் நீ நின்றுவிட்டால் ஒன்றையும் உருவாக்க முடியாது. எழுந்து உன்னை மீண்டும் கூர்மையாக்கி உன் வரைதலைத் தொடரு. சில ஆண்டுகள் கழித்து ஆரவ் உலகின் சிறந்த கார் டிசைனர்களில் ஒருவனானான். அவன் மேசையின் மேல் இன்னும் அந்த உடைந்த பென்சிலே இருந்தது. ஒரு நினைவாக. உடைந்தது என்றால் முடிந்தது அல்ல.